நிறைவு செய்தியாக நெல்லை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கீழநேரி அப்படிங்கிற பகுதி, அங்கே ஒரு சர்ச் இருக்குன்னு நினைக்கிறேன். அது ஒரு 100 ஆண்டு பழமையானது. அதுக்கு வந்து ஆர்ச்சி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு குரூப்புக்குள்ள ஒரு பெரிய அடிதடி. இங்க இருக்கக்கூடிய ஆண்களும் அங்க இருக்கக்கூடிய ஆண்களும் அடிச்சுக்கிறாங்க, இங்க இருக்கக்கூடிய பெண்களும் அங்க இருக்கக்கூடிய பெண்களும் அடிச்சுக்கிறாங்க. அந்த இடமே ஒரு கலைபரமாக காட்சி அளிக்கிறது. அதனுடைய வீடியோலாம் சமூக வலைதளத்துல பரவிட்டு இருக்கிறது. இந்த அடிதடியை எப்படி பாக்குறீங்க? அந்த வளைவுக்காக இப்படி ஒரு போராட்டம் நடக்கிறது, இதை எப்படி பாக்குறீங்க?
தீக்காவுடைய அருள்மொழி, மதிமாறன் இவங்கெல்லாம் ஏதாவது ட்வீட் போட்டிருக்காங்களா இது சம்பந்தமா?
தேடி பார்த்தேன், இது வரைக்கும் இல்லை.
இல்லை, இந்த காஞ்சிபுரத்துல வந்து வடகலை தென்கலை பிரச்சனை வந்ததுன்னு வச்சுங்க, இவாள் சொல்லும் சனாதனம் இதுதான் அப்படின்லாம் அவங்க ட்வீட்ல எல்லாம் போடுவாங்களே, இதுக்கு அது மாதிரி ஏதாவது போட்டாங்களா? ஒரே சர்ச்சு, ரெண்டு பேரும் சர்ச்சு வழிபாடு பண்றவங்க தான்,
இல்லை, நீங்க கேட்கறது புரியுது. பொதுவாகவே அவங்க இந்து மதம் சாராத வேறு மதம் குறித்து எதுவும் பேசுறது இல்லை.
அவ்வளவு வந்து ரொம்ப கட்டுப்பாடாக.
அவங்க அது கட்டுக்கோப்பாக இருக்கக்கூடிய இயக்கத்தை சேர்ந்தவங்க. அவங்க அது வேற்று மதத்துக்குள்ள அவங்க போகவே மாட்டாங்க.
சரி, இப்போ இதே மாதிரி கோயிலில் இரண்டு தரப்புக்கு சண்டை வருது, தேர் விஷயமோ ஏதோ ஒரு விஷயம் திருவிழா நடத்துறது இல்லையா, ஹெச்ஆர்என்சியும் இந்த அரசும் என்ன பண்ணும் என்ன பண்ணணும்னு கேட்குறாங்க.
யாரு பெரும்பான்மையோ அவங்களுக்கு ஆதரவா இருந்துட்டு போயிடும்.
ஃபஸ்ட்டு பூட்டிகிட்டே போயிடும். அது இப்போ மேல் பாதியெல்லாம் எங்களுக்கு அனுமதி இல்லைன்னு ஏதோ பிரச்சனை வந்தது, டம்முன்னு இழுத்து பூட்டிட்டு போயிட்டாங்க.
போட்டி.
பூஜையாவது கீஜையாவது போடா, அந்த கோயிலாவது அது கோயில் அப்படியே கிடக்கட்டும், பாழடைஞ்சு கிடக்கட்டும், இல்லை எங்கள் பூஜைக்காவது தருங்க, அதெல்லாம் ஒரு மண்ணாங்கட்டியும் வேணாம் அப்படின்னு அந்த சட்டம் தன் கடமையை செய்யும் அப்படிங்கிறது அந்த இதில் பூட்டு போட்டுட்டு போனாங்க. ஏன்டா அவன் வந்து பிஷப் தேர்தல், அவனோட டயசிஸ் தேர்தல் நடத்தா வெடிகுண்டு வரைக்கும் வீசுறான். அவங்களுடைய எந்த ஒரு எலெக்ஷன் நடந்தாலும் திரவியமே ஈடுபட்டாருங்கிறவன் ஒரு அடிதடியில் ஈடுபட்டதெல்லாம் அதெல்லாம் ஒன்றும் வீடியோவே இருக்குது.
ஆமாம்,
தூத்துக்குடி டயசிஸ் அந்த தேர்தல் அப்பையும் சண்டை நடக்குது. திருநெல்வேலி என்ன இவங்க இன்ஸ்டியூஷன் நிறைய இன்ஸ்டியூஷன் நடத்துகிறாங்க இந்த டயசிஸ். அதில் வந்து நிறைய அப்பாயின்மெண்ட்டாக அந்த வந்து பண மோசடி, அதில் வந்து முறைகேடு இருக்குது அப்படிங்கிற அந்த பிரச்சனைகள்லாம் பல தடவைகளில் நடந்துகிட்டு இருக்குது.
அப்பாயின்மெண்ட்டு
பல அடிதடிகள் நடக்குது, வெடிகுண்டு வரைக்கும் வீசுகிறாங்க. அந்த எலெக்ஷனில் வந்து இங்கே சட்டசபை எலெக்ஷனுக்கு கூட ஒரு ஓட்டுக்கு அவ்வளோ கிடையாது. அது வந்து 35 இன்ச்சு டிவி கொடுக்குறேன் அது கொடுக்குறேன்லாம் சொல்லி எலெக்ஷனில் என்ன அந்த கூத்தெல்லாம் பார்க்குறோம். ஸோ இவங்க இன்ஸ்டியூஷனில் இவ்வளவு பிரச்சனை இருக்குது. அதன் மூலமாக பணம் நிறைய கிடைக்குது. பணம் ஒரு இடத்துல அதிகமாக இருந்தாலே பிரச்சனை வரும், முறைகேடு பிறக்கிறான்.
பிரச்சனை வரதான் செய்யும் போல இருக்கு. அது இல்லீகலா வரும்போது பிரச்சனை வரும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாரும் சேர்ந்து இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு தான் வேலை செய்யணும், இது மீண்டும் இவர்கள் தான் வரணும், நம்ம பல விஷயங்களை நம்ம இவங்க தான் செஞ்சு கொடுத்துருக்காங்கன்னு ஒவ்வொரு தடவையும் சிறுபான்மையினர்கள் ஓட்டுகளை வாங்குறதுக்காக, குறிப்பாக கிறிஸ்துவர்களுக்காக, ஏன்னா அவங்க வந்து விஜய் பக்கம் போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்காக ஒரு கரைவேட்டி கட்டாத ஒரு திமுக உறுப்பினராக வந்து சிறுபான்மையினர்த்துல இந்த வாரியத்தின் தலைவராக இருக்கார் ஜோ அருண் இருக்காரு.
அவர் லயோலா இதில் இருக்கும் பொழுது பண மோசடியில் ஈடுபட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி அதிமுகவுடைய கோவை சத்தியன் வந்து ஃபிளாக் பண்ணியிருக்காரு.
கோவை சத்யன்
இந்த விஷயத்தை குறித்து இதை அப்படியே தள்ளிவிட்டு போக முடியாது, இது உண்மையான விசாரணை நடத்த வேண்டும் அப்படின்னு கிறிஸ்தவ சபையினரே பலர் இப்போ கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அங்கே இந்த பிரச்சனைகள் இருக்குது. இப்போ நூற்றாண்டு வளைவு கட்டணுமா? இந்த வளைவு கட்டுறதுல யார் கட்டுறது, என்ன கட்டுறது, அதில் கமிஷன் ஏதாவது இருக்குதா, என்ன பிரச்சனை? இல்லை இவங்க இருவேரும் வெளியில வந்து ஜாதி இல்லைன்னு சொல்லிட்டு இதுல ரெண்டு குரூப்பு அப்படி பிரிஞ்சு இருக்கிறாங்களா? அதெல்லாம் முழு விசாரணை பண்ணணும். ஆனாலும் இரண்டு கோஷ்டிகளாக இருந்ததுன்னா அடிதடி நடந்து இருக்கிறது. இப்போ ஒரு ப்ரிமிசஸ்ல அடிதடியே நடக்குதுன்னா நீ இத்தனை நேரம் அந்த சர்ச்சு இப்போ வர சண்டே வந்து அங்கே நடக்க ப்ரேயர் நடக்க விடுவியா?
நடக்குமா? பிரேயர் நடக்குமா? மாஸ் பிரேயர் நடக்குமா?
இப்போ இது மாதிரி கோயில் நடந்தால் நீ உடனே வந்து போலீஸை ஃபுல்லாக கொண்டாந்து இறக்கிருப்பில்ல, அந்த உன்னுடைய போலீஸ் ஃபுல்லாக அப்படி நிற்கும். அதுக்கப்புறம் தான் திருவிழாவில் வரக்கூடிய பக்தர்களோட போலீஸ் தான் அதிகமாக இருக்கும். இப்போ சிதம்பரத்துலலாம் போய் காட்டுறாங்கல்ல, தீட்சிதர் வந்து இது பண்ணிட்டாங்க, ஏதோ ஒரு விஷயம் எவனாவது கிளப்புவான், பார்த்தீங்கன்னா எல்லா போலீஸும் சிதம்பரம் கோயில் அங்கே வர பக்தர்களை விட இவங்க திடீர்னு ஜாஸ்தியாக இருப்பாங்க. இப்போ அது மாதிரி இந்த நீ அந்த சர்ச்சில் போய் நிற்க வேண்டியது தானே, ஏன்னா அங்கே அடிதடியே நடந்திருக்குது, பெண்களையெல்லாம் அடிச்சிருக்காங்க. ஆகவே இது சிறுபான்மையினர்களுக்காக இருக்கக்கூடிய அரசு தான். ஏன்னா அந்த அப்பாவும் ரொம்ப தெளிவாக சொன்னார், நீங்கள் மண்டி போட்டு ஜபித்ததுனால்தான் இந்த ஆட்சியே வந்ததுன்னு. இப்போ திரும்ப அவங்க
மண்டி போட்டு.
யாரு மண்டி போட போறாங்கன்னு தெரியல. அந்த சர்ச்சு ஃபாதர்களுக்கு எதிராக அமர்ந்து திமுகவினர் மண்டி போட்டு எங்களுக்காக ஜெபம் செய்யுங்கள் அப்படின்னு பாஸ்டர் கேட்க போறாங்களா, இல்லை இந்த ஆட்சி திரும்ப வரணும், வந்தாதான் நம்ம பல விஷயங்களை வந்து, ஏன்னா இவங்களுக்கே கொடுத்துருக்காங்க NOC வேண்டான்லாம் சொன்னா, நான் நல்ல வேலையாக கோர்ட் அதுக்கு தடை வச்சிருக்குது, NOC இல்லாமல் நம்ம அங்கங்கே சர்ச்சு கட்டலாம், இந்த அரசு வந்தாதான் அப்படின்னு சொல்லி அந்த 63,000 பேரும் உட்காந்து மண்டி போட்டு ஜெபம் பண்ண போறாங்களாங்கிறது போக போக தான் தெரியும். ஆனால் இந்த அரசு சிறுபான்மையினர்களுக்கான அரசு, இந்துக்களை வஞ்சிக்கும் அரசு, ஒரு கண்ணுல வெண்ணெய் ஒரு கண்ணுல சுண்ணாம்பு. கோயில்ல ஒரு சின்ன பிரச்சனை வந்தா அதை காரணம் காட்டி கோயிலை இழுத்து மூடக்கூடிய HRNC அரசு. ஆனால் சர்ச்சில் பெரிய அளவில் சண்டை நடந்தா, அடித்தடி நடந்தா கூட இது என்ன ஏது அப்படின்னு கூட அவங்க ஒரு போலீஸ் கேஸாக ஃபைல் பண்ணி இப்போ அது சம்மந்தப்பட்டவர்கள்லாம் நீ அரெஸ்ட் பண்ணணும்ல, பெண்களெல்லாம் அடிச்சிருக்காங்களே, அதெல்லாம் பண்ணுவாங்களாங்கிறது போக போக தான் தெரியும். இதை வந்து ஒவ்வொரு செய்தியையும் நீங்கள் கூர்ந்து கவனிக்க வேண்டும். அப்போதான் 2026 எப்படி வாக்களிக்கணும் அப்படிங்கிறத நமக்கும் புரியும் அப்படிங்கிறது தான் அந்த செய்தி.